நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 18 தொடக்கம் 22. அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்கு செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. மறைநூல் அறிஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். மறைநூல் அறிஞர் ஏன் இயேசுவை பின் செல்ல விரும்புகிறார் என்ற கேள்வியை நாம் கேட்கும்போது, இயேசுவை பின் செல்ல வேண்டும் என்ற அவரது விருப்பம் நல்லதொரு விருப்பமாக உள்ளது. அவரும் இயேசுவை இறைமகனாக ஏற்றுக்கொண்டுள்ளார் என்பதை வெளிப்படுத்துவதாகவும் அவரது கூற்று உள்ளது. உடனேயே இயேசுவை பின் செல்ல ஆயத்தமாக இருப்பதாகவும் தோன்றுகின்றது. ஆனாலும் அதில் ஒரு சந்தேகமும் எழுகின்றது. பொதுவாக மறைநூல் அறிஞர்கள் எப்போதும் இயேசுவை சோதிப்பவர்களாகவும் அவரோடு முரண்படுகிறவர்களாகவுமே இருந்து வருகின்றார்கள். இந்நிலையில் இந்த மறைநூல் அறிஞர் எதற்காக இயேசுவை பின் செல்ல வருகின்றார்? அவருடைய விருப்பம் உண்மையானதா என்ற கேள்விகள் எழவே செய்கின்றன. இதை பற்றி திரு அவையின் தந்தையர்கள் கூறுகின்றார்கள், இயேசுவின் பதில் அவரை தம் சீடராக ஏற்றுக்கொள்வதாகவோ அல்லது நிராகரிப்பதாகவோ அமையவில்லை. மாறாக தம்மை பின் செல்வதென்றால் என்ன என்பதை தெளிவுபடுத்துவதாகவே அமைந்துள்ளது என்று கூறுகின்றார்கள். இயேசுவை பின் செல்வதால் பல நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். இயேசு புதுமை செய்பவர், அவரது புகழ் மக்கள் மத்தியில் வளர்ந்து வருகின்றது. எனவே இவற்றை அடைந்து கொள்வதற்காக அந்த மறைநூல் அறிஞர் இயேசுவை பின் செல்ல விரும்பியிருக்கலாம் என்று சில தந்தையர்கள் கூறுகின்றார்கள்.
இயேசுவின் பதில் இரண்டு உண்மைகளை இந்த மறைநூல் அறிஞருக்கு கூறுகின்றது. ஒன்று, இயேசுவை பின் செல்வதில் உள்ள எல்லா தவறான கருத்துக்களையும் நீக்குகின்றது. இயேசுவை பின் செல்வதென்றால் வறுமையிலும் வீடு வாசல் இல்லாத நிலையிலும் பின் செல்ல வேண்டும். செல்வங்கள் உடைமைகளோடு பின் செல்ல முடியாது. இரண்டு, இயேசுவின் பதில் உண்மையாகவே அந்த மறைநூல் அறிஞருக்கு இந்த புதிய பார்வையோடு தம்மை பின் செல்ல விடுக்கும் அழைப்பாகவும் அமைந்துள்ளது. இந்த பின்னணியிலே நாம் ஏன் இயேசுவை பின் செல்லுகின்றோம் என்று சிந்திப்போமா? சில வேளைகளில் நாம் இயேசுவை பின் செல்ல வேண்டுமென்று பெற்றோரினாலும் மற்றவர்களினாலும் அறிவுறுத்தப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டதனால் பின்பற்றுகின்றவர்களாக இருக்கலாம். சிலருக்கு இது ஒரு சிறந்த வழியாக இருப்பதனால் இயேசுவை பின் செல்லலாம். இன்னும் சிலர் தங்களுடைய வாழ்வு பல்வேறு வழிகளிலும் சிறப்புறும் என்பதால் பின் செல்வதாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் இயேசுவே ஆண்டவர், அவரே உலகின் மீட்பர், அவரே எனது மீட்பரும் என்ற நம்பிக்கையோடு பின்பற்றுவதே உண்மையான பின்பற்றுதலாகும். இயேசுவை வறுமையிலும் வெறுமையிலும் எளிமையிலும் தியாகத்திலுமே எம்மை அழைக்கிறார் என்பதை இன்று சிந்திப்போம். இந்த உண்மைகளை தெளிவாக எம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறதா? செபம். ஆண்டவரே, நீரே எம் மீட்பர் என்று உம்மை அன்பு செய்து உம்மை பின்பற்றும் வரம் தாரும். ஆமென்.